CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வடலூருக்கு போய் வள்ளலார் தரிசனம் பார்க்கலான்னு கிளம்பியிருக்கோம். ஒரு ரிசப்ஷனுக்கு நெய்வேலிக்கு வந்தோம். பக்கத்திலே வடலூர்ன்றதுனால கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஆசை, நெடுநாளை ஆசை. வடலூருக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். அவரை வள்ளலாருடைய ஆசிரமத்தில் அந்த சத்தியஞான சபையில் உக்காந்து தியானம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
ஆ இன்னும் இதுல வடலூர் வந்து வள்ளலே கூட போறேன்.
அதை நிறைவேற்றி கொள்ள இப்போ நான் போயிட்டுருக்கேன். இங்கே வந்து ஒரு அதிசய சங்கிலி இருக்குன்னு நம்ம போகும்போதே என்ட்ரன்ஸில் ஒரு ஒருத்தர் சொன்னார். சரி, அதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ உள்ளே நுழைஞ்சிருக்கோம். இந்த இடத்துல தான் அவங்க சொன்னாங்க இருபத்தி ஒன்று ரெண்டு இருபத்தி நாலு பூசம் அப்படின்னாங்க. நாங்கள் அதுக்கு முந்தின நாளே போயிருந்தோம். இங்கே டெய்லி ஏழு மணிக்கு ஜோதி தரிசனம் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் போனது அஞ்சு மணிக்கு. உடனே நம்ம வந்து இன்னொரு ஃபங்க்ஷன் போகணுன்றதுனால இன்றைக்கி ஜோதி தரிசனம் நம்ம ஏழு மணிக்கு பார்க்க முடியல. இருந்தாலும் அங்கே போய் அந்த தியான மண்டபத்தில் உட்காந்து தியானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே வள்ளலார் இயற்றிய நிறைய புத்தகங்கள் இருக்குது. அது எல்லாருமே வாங்கிக்கிட்டாங்க. இந்த இடத்துக்குள்ளே நுழையும் போதே நமக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு காந்த சக்தி உள்ளே ஊடுருவுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏழு திரைகளுடைய விளக்கமெல்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம இதில் இருக்கிற எல்லா ஏழு திரைகள் அப்படின்னு சொல்கிறத இதில் பார்க்கலாம். கருப்பு, அதுக்கப்புறமா நீலத்திரை, இந்த மாதிரி ஒவ்வொரு திரையாக அவங்க ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி அதில் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த ஜோதி தரிசனம் டெய்லி ஏழு மணிக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அந்த டைமிங் மிஸ் பண்ணதுனால அப்போ பார்க்க முடியல. ஆனால் இன்னொரு நாளைக்கு அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு போவோம். இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இதுக்குள்ளே போகும்போது ஒரு அமைதியான ஒரு சூழல். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, இங்கே தான் அந்த ஜோதி தரிசனம் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து மலர்கள்லாம் தூவி தியானம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து உக்காந்துட்டு தியானம் பண்ணாதவங்களுக்கும் ஒரு தெளிவு நிலை, ஒரு அமைதி நிலை கிடைக்கும். இந்த தியானம் பற்றி தெரிஞ்சவங்க இங்கே உட்காரும்போது அந்த அற்புதமான ஆற்றல் உள்ள நமக்கு அந்த தியானம் எப்படி வருது அப்படின்றது அவ்வளவு சொல்ல விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல தியானம் வந்ததுங்க. இங்கே நம்ம வந்து நம்மளுடைய ஒரு நம்மை அறியாமலேயே நமக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் மறையும், கலையும், எல்லாமே நடக்கும். இதுதான் அந்த அதிசய சங்கிலி. நம்ம உடம்புல இருக்கிற அந்த மூச்சுக்கு எவ்வளோ தூரம் மூச்சு விடுறோம் அப்படின்றத மையமாக வச்சு இந்த சங்கிலியை வந்து வள்ளலார் அவர்களே இந்த வளாகம் முழுவதும் இந்த சங்கிலியால் பிணைக்கப்பட்டு இருக்கு.
இது எந்த எப்படி மோல்டு பண்ணிருப்பாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு இது வரைக்கும் தெரியும். நம்ம உடல் உள்ள இருக்கு இல்லைங்களா, நரம்பு இணைப்புகள் அந்த மாதிரி உள்ளது. இது அதோட கணக்கு தான் இது சுற்றி இருக்கிறது. ஆமாம், அதை எண்ணி எதனால் பின்னப்பட்டது, எப்படி செய்யப்பட்டது கூட எதுவுமே தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் எப்படி இதை பின் பண்ணாங்கன்னு தெரியாது.
ஆமா, வலுவலுன்னு இருக்கு.
அப்படியே இருக்கு, பிளைனாவே இருக்கு.
அப்படியே இருக்குதுல்ல, எப்படி இது எப்படி இணைச்சாங்க?
இல்ல, இங்க ஒரு ஜாயிண்ட் வரணும்ல,
சேஞ்ச் ஆ ஜாயிண்டே
எதுவுமே இல்லைல்ல.
ஜாயிண்ட் இல்ல.
அது அவருடைய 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 இது இது அவ்வளோதான்.
இல்லை அட்ல. அது
இத போட்டுட்டு அந்த கோபுரம் பார்த்து வேண்டிக்கிட்டோம்.
இந்த அதிசய சங்கிலியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சங்கிலியும் இன்னொரு சங்கிலியோடு
ஒருத்தவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க,
சரி.
இணைக்கும் போது ஒரு ஜாயிண்ட் இருக்கும்.
போட்டாலே பெரிய புண்ணியம், அவர் கையால் போட்டதுக்கு மேலே என்னெல்லாம் வேணும்.
ஆனால் இது எந்த ஜாயிண்ட்டுமே இல்லாமல் பின்னி படர்ந்து இருக்கும். இது க வள்ளலார் அவர்களாலேயே இது படைக்கப்பட்ட
ஆ
அவர் கரம் தொடும்போது அது பொண்ணா இருந்தது.
செய்யப்பட்ட ஒரு அற்புத சங்கிலி. அதை நிறைய சூட்சுமங்கள் இருக்குது.
மற்றவர் கரம் படும்போது இப்படி இருந்தது.
நம்மளுடைய மூச்சு விடும், எவ்வளோ மூச்சு விடுறோமோ அத்தனை சங்கிலிகள் இதில் பிணைக்கப்பட்டிருக்கிற மாதிரியும் சொல்லுவாங்க.
இரும்பா மாறி இருக்கு. ஓகே ஓகே. அந்த சி இதுல சித்து விளையாட்டு அவருக்கு தெரியும். இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, க- இரும்பு அவர் வந்து தொட்டார்னா தங்கமா மாறும்.
இந்த வளாகம் முழுவதும் இந்த சங்கிலியால் நிரப்பப்பட்டிருக்கு. இந்த சங்கிலியை நம்ம வந்து தொடும்பொழுது நமக்கு ஒரு ஒரு சந்தோஷம்.
புரியுதா? அவர் யாராச்சும் நல்ல எண்ணத்தோட தொட்டா அவங்களுக்கு தங்கமே கையில இருக்கும்.
ஏன்னா வள்ளலார் அவர்கள் கரம்பட்ட இந்த அற்புத சங்கிலியை நாம் தொடும்போது நமக்கு வந்து அது ஒரு நமக்கு இறை சக்தி இருந்தால் மட்டும்தான் அது வந்து நிறைவேறும்.
ஆனா கெட்ட எண்ணத்தோட அதை பயன்படுத்தினா அது இரும்பா மாறிடும்.
இந்த சங்கிலியை அந்த கேட்டில் இருக்கவர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நீங்கள் கழுத்தில் மாட்டிக்கிட்டு அந்த கோபுரத்தை பார்த்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால் நாங்கள் எல்லாருமே இதை போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன தேவைன்றது இறைவனுக்கு தெரியும், நம்ம வள்ளலார் மகானுக்கு தெரியும். அதை நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொன்னாலே போதும். இந்த மாதிரி நான் எல்லாருமே அந்த கோபுரம் பார்த்து கும்பிட்டுட்டு நாங்கள் அந்த சங்கிலியை போட்டுக்கிட்டோம். இது ரொம்ப நம்ம மகத்துவமானது. இந்த மாதிரி சக்தி, இந்த மாதிரி க வள்ளலார் கரம்பட்ட இந்த சங்கிலியை தொடுறதே நமக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே அந்த கோபுரத்துக்கு கீழே இருந்து நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். முன்னாடி அந்த வள்ளலாருடைய அந்த வளாகம் முழுவதும் அவருடைய கொடியில் இருக்கிற அந்த வெ மஞ்சளும் வெண்மையும் கலந்த அந்த வண்ணம் பூசப்பட்டிருந்தது. முன்னாடி அந்த க அந்த கொடி ஏற்றப்பட்டிருந்தது. அதையும் நம்ம பார்த்தோம். அவங்க வள்ளலாரை வணங்கிட்டு மனப்பூர்வமாக தரிசனம் செஞ்சுட்டு நம்ம நினைத்ததே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அங்கிருந்து கிளம்பிட்டோம். இப்போ தான் அந்த கோபுரத்தை பார்க்குறீங்க. வள்ளலார் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.